ஒரு ஏழை சிறுவன், படிக்கிறதுக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லை. பக்கத்தில் பசங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போகிறாங்க. ஆனால் இந்த சிறுவன் மட்டும் ஆடு மாடுகளை மேய்த்து தன் அன்றாட பிழைப்புகளை நகர்த்தி வராரு. ஆனால் டெய்லி அந்த பசங்க எங்கே போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க அப்படின்னு அந்த சிறுவனுக்குள்ளே ஒரு கேள்வி வருது. ஒரு நாள் இந்த பையன் அவங்க பின்னாடியே போகிறாரு. அங்கே போய் பார்த்தா பள்ளிக்கூடம்னு சொல்கிறாங்க. ஐயா நானும் இங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி டீச்சர்கிட்ட சொல்ல, அங்கே இருக்க வாத்தியார் ஐயா, உனக்கு வயசாயிடுச்சு தம்பி, நீ இனிமே வந்து ஒன்றாவதெல்லாம் சேர்ந்து படிக்க முடியாதே, அதுவும் இல்லாமல் புத்தக நோட்டெல்லாம் அந்த காலத்தில் வாங்குறது ரொம்ப கடினம், புத்தக நோட்டு கூட உன்னால் வாங்கி படிக்க வாய்ப்பில்லை தம்பின்னு சொல்கிறாரு. ஐயா எனக்கு பெரிய மார்க் ஷீட்டு, ரேங்க் கார்டு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வேணாம் ஐயா, எனக்கு எழுத்துக்களை கற்றுக் கொடுங்க, நான் எங்கேயாவது வெளியில் போய் போக எனக்கு உதவியாக இருக்கும், ஒருத்தர்கிட்ட பேசி புரிஞ்சுக்கிறதுக்காவது எனக்கு இந்த கல்வி உதவியாக இருக்கும்யா, எனக்கு தயவு செஞ்சு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஆசிரியரும் மறுக்காமல் அந்த மாணவனுக்கு கல்வியை போதிக்கிறாரு. ஆனால் இவர் நோட்டு புத்தகங்களுக்கெல்லாம் என்ன பண்ணார், பழைய புக் கடையிலலாம் போய் நோட்டு புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த நோட்டு புத்தகங்களை தண்ணியில் கழுவி எடுப்பாராம். அப்போல்லாம் இங்கு பேனா தானே, அதை கழுவி எடுக்கும்போது அந்த நோட்டில் எழுதி இந்த எழுத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். கொஞ்சம் இங்கு சாயத்தோடு தான் இருக்கும், இருந்தாலும் அந்த எழுதின பழைய நோட்லேயே எழுதுவாராம். அப்படித்தான் தன்னோட பள்ளி படிப்பு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஐடிஐயில் இந்த பையன் ஜாயின் பண்ணி படிச்சிருக்காப்புல. ஐடிஐ படிச்சுட்டு இருக்கும்போது எத்தனையோ சோதனைகள், எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு. சுமார் எழுபது எண்பது வயதுக்கு முன்னால் இவர் பட்ட கஷ்டம் இன்னைக்கு இவர் வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. படிக்கிறதுக்கு பென்சில் பேனா வாங்குறதுக்கு எல்லாமே வேப்பங்கொட்டை இருக்கும் கிராமப்புறங்களில். அது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே காய்க்கும். அந்த வேப்பங்கொட்டையை காடு காடாக போய் நேரத்திலேயே பொறுக்கி தன்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சு பேனா பென்சில் கூட வாங்கியிருக்கிறது உண்டு அப்படின்னு சொல்லி ஐயா எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. எண்பது வருஷம் காலம் முன்னாடி ஒவ்வொரு குழந்தைங்களோட நிலைமையும் இதுதான். ஏதோ ஒரு சில குழந்தைகள் தான் செல்வாக்கா படிக்கலை, படிக்கிறதுக்கான வாய்ப்பையாவது வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கல்வி நமக்கு எவ்வளோ ஈஸியாக கிடைக்குது. காலை உணவு, மதிய உணவு, படிப்பதற்கு புத்தகம், போடுறதுக்கு சீருடை, ஏன் அணியறதுக்கு காலணி, அது மட்டும் இல்லை பேனா, பென்சில், ஸ்கெட்சு, கலர் பென்சில்ஸு, கிரையான்ஸு. ஒருவேளை ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தை விட்டு நிற்கிறான் அப்படின்னா கூட அந்த பையனை இந்த அரசு நிற்க விடுறதில்ல. ஏன் பள்ளியை போட்ட, தொடர்ச்சியாக ஸ்கூல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரே தான் வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வராங்க. இப்போ கல்வி எவ்வளவு புனிதமானது. ஒருத்தன் வாழ்க்கையில் உயரணும்னா சொத்து பத்தோ எதுவும் தேவையில்லை, நல்ல கல்வி இருந்தால் போதும், அந்த மாணவனும் அந்த தலைமுறையும் உயர்ந்து வந்துடும். இறைவன் நமக்கு அதிகமாக பாதுகாப்பாக பத்திரமா யாருமே திருடிக்காம வச்சுக்கிற சொத்துன்னு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தாவே அது கல்வி தான். கல்வியை யாரும் களவாட முடியாது. சொத்து பத்தெல்லாம் கூட அடிச்சு பிடுங்கிடுவாங்க. ஆனால் கல்வியை யாரும் திருட முடியாதுன்றதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. நல்லா படிக்கணும். நம்ம தலைமுறையே தலைவிதியை மாற்றுற அளவுக்கு படிக்கணும். புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்குங்க. எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸே உங்களுக்காக தான். இதை கேட்குற அப்பா அம்மா எத்தனை பேர் ஆமாப்பா நாங்களும் இந்த நிலைமையை தான் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்கன்னா மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. சோதனை ஆயிரம் வந்தாலும் சாதிக்க முடியும், கல்வி மட்டும் கையில் இருந்தால். எல்லாருமே நல்லா படிங்க. யாரும் சேர்த்து வச்ச சொத்தாக இருந்தாலும் அழிஞ்சிரும், காணாமல் போயிடும். படிப்பு ஒன்று தான் நம்மளை கைவிடாது, அதை மட்டும் மறந்துடாதீங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே நினைவிருக்குல்ல? பிச்சை எடுத்தாவது படிச்சே ஆகணும். முதல் கேள்வி என்ன தெரியுமா? இப்பெல்லாம் என்னப்பா படிச்சிருக்க, என்னப்பா வேலை பார்க்குற, அப்படி வெட்டியாக தான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன். தீண்டத்தகாத பொருளையும் பார்க்குற மாதிரி அங்கமெல்லாம் கூசுற மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. அந்த அனுபவம் யாருக்காவது இருக்கா அப்படின்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காம கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம் வழிகளை பகிர்ந்து கொள்வது என்பது சமூக மாற்றத்திற்காகத்தான். இதில் எந்த தயக்கமும் தேவையில்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி Theneerkathaigalthozhi tamil social hub. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.